முதலில் எங்கள் WhatsApp எண்ணான 8951751784க்கு Hi செய்தியை அனுப்புவதன் மூலம் அடுத்த செயல்முறையை தொடங்கவும். இப்போது கொடுக்கப்பட்ட மொழி பட்டியலில் இருந்து எந்த மொழியையும் தேர்ந்தெடுக்கவும். தோன்றும் செய்தியை படித்த பிறகு சரி பொத்தானை கிளிக் செய்த பிறகு கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்வதன் மூலம் Farmonaut அமைப்பு உங்களை வரைபடத்திற்கு அழைத்துச் செல்லும். வரைபடத்திற்கு சென்ற பிறகு உங்கள் பண்ணையின் இருப்பிடத்தை கண்டறியவும். இப்போது உங்கள் வயலில் விதைக்கப்பட்ட பயிர் பட்டியலில் இருந்து உங்கள் பயிரை தேர்ந்தெடுக்கவும். கீழே உள்ள பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் பண்ணையின் இருப்பிடத்தை உள்ளிடவும். இதிலிருந்து பயிர் ஆரோக்கியம் தொடர்பான, நீர்ப்பாசனம் தொடர்பான, மண் கார்பன் தொடர்பான போன்ற முக்கியமான தகவல்களை பெறுவீர்கள். அதன் பிறகு எழுதப்பட்ட செய்தி உங்கள் முன் தோன்றும். அதை கிளிக் செய்யவும். அடுத்து உங்கள் பண்ணையை நீங்கள் கண்காணிக்க விரும்பும் மாதங்களின் எண்ணிக்கையை உள்ளிடுமாறு Farmonaut உங்களிடம் கேட்கும். ஒரு மாதம், 4 மாதங்கள் அல்லது 6 மாதங்கள் போன்ற உங்கள் சாகுபடிக்கு ஏற்ற பயிர்களுக்கு ஏற்ப நீங்கள் நுழையலாம். கண்காணிப்பு மாதங்களின் எண்ணிக்கையை தேர்ந்தெடுத்த பிறகு உங்க பண்ணைக்கு ஒரு பெயரை கொடுக்கும்படி கேட்கப்படுவீர்கள். கணினியில் உங்கள் பண்ணையை எளிதாக அடையாளம் காணவும் நினைவில் கொள்ளவும் இது செய்யப்படும். குறிப்பாக நீங்கள் கண்காணிக்கும் பல பண்ணைகள் உங்களிடம் இருந்தால். எல்லாவற்றிற்கும் மேலாக செயல்முறையை முடிக்க நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பாக பணம் செலுத்த வழங்கப்பட்ட இணைப்பை பயன்படுத்தவும். பணம் செலுத்தியதும் உங்கள் பண்ணை வெற்றிகரமாக Farmonaut அமைப்புடன் இணைக்கப்படும். இந்த படிகளை முடித்த சில நிமிடங்களில் உங்கள் பண்ணையின் முதல் செயற்கைக்கோள் அறிக்கையை பெறுவீர்கள். இந்த அறிக்கை உங்கள் பண்ணை பற்றிய முக்கியமான தகவல்களையும் தரவையும் உங்களுக்கு வழங்கும். இதன் மூலம் உங்க பயிரை சரியான நேரத்தில் பாதுகாக்க முடியும். இது போன்ற முக்கியமான தகவல்களுக்கு இன்றைய சேனலை லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும். மேலும் பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள்.